போட்டி நிபந்தனைகள் தெரியும் அல்லவா?
ஓ, தெரியும்.
அப்படியானால் இதோ இந்த வளையத்தில் நுழைந்து வெளியில் வர வேண்டும். இதுதான் முதல் பந்தயம்.
அல்லிமுத்து, இத்தனை ஆம்பளைங்க எப்படிரா அடிமையானானுங்கன்னு எனக்கு இப்பெல்லாம் புரியுது. இந்த வளையத்துல ஆம்பளைங்க என்ன பொம்பளை கூட நுழைஞ்சு வர முடியாது.
ஆராய்ச்சி, எப்படியும் இதில் நுழைந்து விட வேண்டும்.
எப்படி நுழையிறது? அம்மா, கொஞ்சம் பெரிய வளையமா கொடுங்களேன். கொடுக்க மாட்டீங்களா? ம் அல்லிமுத்து இரு, ஆராய்ச்சி பண்ணி சொல்றேன். ஆ, வழி கிடைச்சிட்டுது.
அப்படியா? என்ன வழி சொல்.
அதான் நம்ம வர்ற வழியில தானா கிடைச்சது ஒரு வழி. அந்த வழிதான் இதுக்கு சரியான வழி.
ஆமா, எங்க கொடு.
சமாளி சமாளி. வெற்றி வெற்றி வெற்றி.
நாங்கள் கொடுத்த வளையத்தை சூழ்ச்சியாக ஜெயித்ததை ஒப்புக்கொள்ள முடியாது.
அர்த்தம் இல்லாமல் அலறாதே. வளையத்தில் நுழைந்து வர வேண்டும் என்பதுதான் உன் நிபந்தனை. மரியாதையா மற்ற பந்தயங்களையும் சொல்.
அல்லிமுத்து, வென்று விட்டோம் என்ற மமதையில் பேசாதே. மற்ற பந்தயங்கள் நாளை அறிவிக்கப்படும்.